இப்போ ஸ்டார்டிங்ல ஒரு விஷயத்த சொன்னேன்ல, என்னமோ வந்து ஹிந்துயிசம்க்கும் தமிழனுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படி இப்படின்லாம், அதுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அதை போய் பார்த்துட்டு வாங்க.
நரகாசுரன், கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் பண்ணதுனால நாங்க அஹ், திவாலி கொண்டாடுறோம். ராமர் சீதையை அயோத்தியா வெற்றிகரமா கூட்டு போனதுனால நாங்க திவாலி கொண்டாடுறோம். அதர்மம் அழிந்து தர்ம நிலை நாட்டுறதுனால நாங்க திவாலி கொண்டாடுறோம். ஏதோ எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க, நாங்களும் கொண்டாடுறோம்னு இல்ல. We have a strong history.
We have a strong history. This is not history, this is story. Okay? ஹிஸ்ட்ரினா என்னன்னு தெரியுமா? கிறிஸ்துவத்துலேயும் முஸ்லீம்கள்லையும், முஸ்லீம்கள் இந்த கடவுள்கள் இருக்காங்க, அந்த இயேசு கிறிஸ்துவும் முகமது நபி அவங்களாம் வந்து இந்த உலகத்தில் பிறந்ததற்கான ஆதாரங்கள் இருக்குது. இந்த உலகத்தில் பிறந்து ஆஹ், அந்த கல்லறை இன்னும் இருக்குது ரெண்டு ரெண்டு மதத்துலேயும். இப்போ இங்கே வந்து ஹிஸ்ட்ரி அப்படின்னா இதுதான், வரலாற்று சான்றுகள் இருக்குது. அந்த வரலாற்று சான்றுகள் உங்கள் கிருஷ்ணர் தர்காசுரனை அழிச்சதற்கான வரலாற்று சான்றுகள் ஏதாவது இருக்குங்களா?